Colombo கோட்டை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தார் arjuna எம்பி. கைது செய்யப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிப்பு. அண்மையில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். குறித்த வழக்கு நேற்றைய தினம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது arjuna எம்பி மன்றில் முன்னிலையாக தவறியமையால் நீதிமன்றம் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பித்திருந்தது. பிடியாணை உத்தரவுக்கு அமைய அவர் இன்று போலீசில் சரணடைந்ததை அடுத்து கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது அவரை பிணையில் விடுவிக்க கோட்டை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இலங்கையை அதிர வைக்கும் போதைப் பொருட்கடத்தல். கடலில் மிதந்த படகில் இருநூறு கோடி பெறுமதியான ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்பு. இலங்கை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டு டிக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்ட படகில் இரண்டு பில்லியன் ரூபாவுக்கும் அதிகம் பெறுமதியான சுமார் நூற்றி அறுபது கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் இருந்ததாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அனுல ஜெயசேகர தெரிவித்துள்ளார். ஐஸ் போதைப் பொருளுக்கு மேலதிகமாக இருபத்தொரு கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ளது. இலங்கையின் தெற்கே ஆழ்கடலில் போதைப் பொருட்களை கொண்டு சென்றதாக சந்தேகிக்கப்படும் குறித்த பல நாள் மீன்பிடி படகு ஐந்து சந்தேக நபர்களுடன் கைப்பற்றப்பட்ட நிலையில் டிக்கோவிட்ட மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது.
ජාවාරම් කරුවන් නොමනා විදියට අපේ ආරක්ෂාවන් ගැන තැකීමක් නැතුව, ජන ජීවිතයේ තියෙන වටිනාකම ගැන තැකීමක් නැතුව මේ කාලයක් තිස්සේ කරගෙන ආපු ඒ වගේ මේ දළ බිඳීමක් තමයි මේ කරන්නේ.
கம்பஹா ராகம பகுதியில் வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த காரொன்றிலிருந்து இரண்டு மெகசின்களுடன் கூடிய டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியொன்று கண்டுபிடிப்பு. வழக்கமான போலீஸ் சோதனையின் போது இந்த ஆயுதம் மீட்கப்பட்டுள்ளது. துப்பாக்கியுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். வவுனியா மடுகந்த பகுதியில் கஞ்சா செடி வளர்த்தவர் கைது. வவுனியா தலைமை போலீஸ் நிலைய போதை தடுப்பு பிரிவினர் இந்த கைது நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது குறித்த பகுதியை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய நபரும் அவரிடமிருந்து கஞ்சா செடியொன்றும் மீட்கப்பட்டுள்ளது. என்னடாப்பா இது நல்ல விளையாட்டாக இருக்கு, எல்லோருக்கும் நல்லா தருவேன் பாருங்கோ. அக்கரைப்பற்று மாநகர சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட அமர்வில் தேசிய காங்கிரஸ் தலைவரும் அக்கரைப்பற்று மாநகர சபையின் முதல்வருமான ஏ எல் எம் அதாவுல்ஹாவின் வைரல் பேச்சு.
அக்கரைப்பற்று மாநகரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினை தயாரித்து பொதுமக்கள் ஆலோசனைக்காக வெளிப்படுவதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். சந்தோஷம். அக்கரைப்பற்று மாநகர சபையின் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களின் ஆலோசனைக்கு அமைய, மாஷா அல்லாஹ், கையடிக்கணும், மாஷா அல்லாஹ்.
அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் மாநகர உத்தேச வரவு செலவு திட்டம் தொடர்பில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அவங்களுக்கு நாங்கள் காசு அலோகேட் பண்ணியிருக்கோம். அதை அலோகேட் பண்ணியிருக்கோம் ஆறு மூணு நானூற்றி எழுபத்தெட்டுல. வாய்ச்சிருப்பீர்கள் தானே எல்லாரும் ஒவ்வொரு வரியா அல்லாஹ் அன்றிக்கான் சோதனமாய் தான் நிற்கிது. நீர் பூங்கா ஒன்று புதுசாக அமைக்கிறா என்னடா என்றாலும் அதை ஒத்துக்குவோம். நீர் பூங்கா ஒன்றை அமைத்து சுற்றுலா, பொழுதுபோக்கு, விளையாட்டு சர்வீஸ் நிறுவனம் வருமானத்தை அதிகரித்தல் நல்ல ப்ரொபோசல். பெண் ஜிம் அமைக்கணும், பொன் பொம்பளைகள் ரெடி ஆகும், நீங்க முன்னுக்கு வழிகாட்டணும். நம்மளோட கொழுக்கொட்டைக்கு நிகர் என்னங்கோ இருக்குதா? பனங்கா பணியாரத்துக்கு நிகராக என்னவோ இருக்குதா? மருதமுனையில பலர் பலதை சொல்றாங்க. இப்ப நம்மளோட கிழங்கு கடைகளுக்கு நிகர் எங்கேயும் இருக்குதா? இல்லை. ஆகவே நமது கிராமிய உணவுகளுக்காக முன்வருகின்றவர்களுக்கு அவர்களுக்கு கடைகளும் கொடுத்து அவர்களுக்கு ஊக்குவிக்கிற பணமும் கொடுப்பதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். கைதட்டு இல்லையா? என்ன சாதிராப்பா இது அவங்களோட ஆலோசனை இல்ல. கடற்கரை பற்றுக்கு பலவிதமான நோக்கங்களில் மருத்துவ, கல்வி, வியாபாரம், அரசியலையும் சேர்த்திருக்கோமா.
முல்லைத்தீவு மருத்துவமனையில் மாணவி உயிரிழப்பு. நண்பியின் உடலை கண்ணீருடன் தூக்கி சென்ற சக மாணவிகள். முல்லைத்தீவு சிலாவத்தையில் கடந்த இருபதாம் தேதி உணவு ஒவ்வாமை காரணமாக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பன்னிரண்டு வயதுடைய சிறுமி இருபத்தி ஓராம் தேதி உயிரிழந்துள்ளார். சிறுமியின் இறுதி நிகழ்வுகள் இன்று சிலாவத்தை பகுதியில் உள்ள அன்னாரின் இல்லத்தில் நடைபெற்றுள்ளது. இதில் பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள் குறித்த மாணவியின் உடலை கல்வி கற்ற பாடசாலையான சிலாவத்தை தமிழ் வித்தியாலயம் வரை காவி சென்று அங்கு அஞ்சலி செய்த பின்னர் உடலடக்கம் செய்யப்பட்டுள்ளது. குளிர்கால சுற்றுலா காலப்பகுதியை முன்னிட்டு போலந்தில் இருந்து இலங்கைக்கு வரும் முதல் விமானம் நேற்றிரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. ஸ்மார்ட் விங்ஸ் ஏர்லைன்ஸின் three set seven six four eight என்ற போயிங் செவன் த்ரீ செவன் ரக விமானம் நேற்று இரவு பத்து பத்து மணிக்கு போலந்தின் வார்ஷாவில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. குறித்த விமானத்தில் நூற்றி எண்பது பயணிகளும் மற்றும் ஒன்பது பணியாளர்களும் வருகை தந்துள்ளனர். அனைத்து சந்தர்ப்பங்களிலும் இலங்கைக்கு தேவையான உதவிகளை வழங்க சீனா தயார். இவ்வாறு சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபதாவது மத்திய குழு உறுப்பினரும் சிங்செங் தன்னாட்சி பிராந்தியத்தின் கம்யூனிஸ்ட் கட்சி குழுவின் செயலாளருமான வோங் ஜங் ஹெங் தெரிவித்துள்ளார். சீன தூதுக்குழுவுடன் இலங்கைக்கு வருகை தந்துள்ள வோங் சங்கங் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருள் விற்ற குற்றச்சாட்டில் பாடசாலை மாணவன் உட்பட பத்து பேர் கைது. யாழ்ப்பாண நகரில் காலை போலீசார் நடத்திய விசேட சுற்றி வளைப்பு சோதனையின் போது பதினேழு வயதான பாடசாலை மாணவன் உட்பட பத்து பேர் போதைப் பொருட்களுடன் கைது. ஐஸ் போதைப் பொருளுடன் நான்கு பேரும், போதை மாத்திரைகளுடன் ஐந்து பேரும், கஞ்சாவுடன் ஒருவரும் யாழ்ப்பாண தலைமையக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
உலக வங்கியிடமிருந்து, சர்வதேச நாணயத்திடமிருந்து இருநூறு டாலர் பில்லியன் மானியத்தை நாங்கள் கோரியிருக்கின்றோம். அந்த மானியம் எங்களுக்கு பெரும்பாலும் கிடைப்பதற்கான கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அவர்கள் சாதகமாக அதற்கு பதிலளிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே அதுடன் இணைந்த ஒரு விடயமாக நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன், விசேடமாக சிறிய மற்றும் நடுத்தர முயற்சியாளர்களை கட்டியெழுப்பதற்கான அந்த நிதியத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக, அதற்காக சர்வதேச அமைப்புகளுடன் நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம். இந்த குறைநிரப்பு வரவு செலவு திட்டத்தை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். அதன் விலைகளையும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆனால் அந்த கருத்திட்டங்களை நாங்கள் பெயரிட வேண்டும். அதற்கு சிறிது காலம் அவசியம். அந்த காலம் தேவை என்ற காரணத்தினால்தான் இன்று அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியாது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்றத்தில் அதை நிறைவேற்ற நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எதிர்கட்சியுள்ள சகல உறுப்பினர்கள் அந்த குறை நிரப்பு வரவு செலவு திட்டத்துக்கு ஒத்துழைப்பு நல்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். வரவு செலவு திட்டம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஒன்று கூடினாலும் நான் நினைக்கின்ற இந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் இது மீண்டும் கொண்டு கூட வரும். நான் நினைக்கின்ற வகையில் ஜனவரி ஆறாம் தேதி வரையில் தான் பாராளுமன்றம் ஒத்திவைக்க இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பிரதமர்